செயல் விளைவு விதி அப்படின்னா என்ன? Cause and effect law. இதுக்கு பேர் என்ன? Cause and effect law. இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, யாராவது ஒருத்தர் ரோட்ல வந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் பலால்னு ஒரு கணத்துல கொடுத்து பாருங்க, உடனே உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீங்க இந்த கண்ணத்துல கொடுத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? இந்த கண்ணத்துல கொடுப்பாரு. எவ்வளவு நேரத்துல கொடுப்பாரு? இதுக்கு பேர் தான் செயல் விளைவு விதின்னு பேரு. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு. இதை நீங்க மறக்கவே கூடாது. இதான் பிரபஞ்ச விதி, முதல் விதி இதுதான். இதுக்கு பிரபஞ்ச விதி முதல் விதின்னு பேர். ஒவ்வொரு செயலுக்கும் என்ன இருக்கு? ஒரு விளைவு இருக்குது. முதல் செயல் என்ன? இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணே ஒன்று சொல்றேன். நைட்டு கரெக்டா 12 மணி, இந்த தப்பெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். கரெக்டா 12 மணி நல்ல பிரியாணி பாக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டு அசைவத்தை சாப்பிடுறோம். யோசிச்சு வைங்க, அன்னைக்கு நைட்டு நம்மளுடைய உடம்பு என்ன ஆகும்? அது ஜீரணம் ஆகுமா? ஆகாது. அடுத்த நாள் காலையில இதயம் இங்க வலிக்குது, உடனே ஹார்ட் ஹாஸ்பிட்டல்ல போறோம். ஹார்ட்டினுடைய இசிஜி மாறி இருக்கு. ஒரு நைட்ல இதயம் ரிப்பேர் ஆயிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உடம்பு கெடுறதுக்கு ஒரு நைட்டு போதும், ஆனா உடம்பு ஆரோக்கியம் ஆகுறதுக்கு பல வருஷம் தேவை. கரெக்டா இல்லையா? இந்த உடம்பு அப்படிப்பட்டது. கொலாப்ஸ் ஆகுறதுக்கு நிறைய நேரம் தேவையில்லை, அரை மணி நேரத்துல கொலாப்ஸ் ஆயிடும். ஹார்ட், கிட்னி எல்லாம் புஸ்கு புஸ்குன்னு கொலாப்ஸ் ஆயிடும். ஆனா அதை காப்பாத்துறதுக்கு பெரும் வேலை. எத்தனை மணி வரைக்கும் சாப்பிடணும் ஒரு மனுஷன்? இயற்கை விதி என்ன? பிரபஞ்ச விதி என்ன? நைட்டு 8 மணிக்கு வரைக்கும் சாப்பிடணும். மேக்சிமம் 9 மணிக்கு மேல சாப்பிடவே கூடாது. இது பிரபஞ்ச விதி. ஏதாவது ஒரு உயிரினம் நைட்டு 8 மணிக்கு மேல சாப்பிடுதா? ஒரு உயிரினம் தான் சாப்பிடும். எது? மனுஷன் மட்டும்தான் ஹோட்டல் திறந்து வச்சு 12 மணி வரைக்கும் சாப்பிடுவோம். அதனாலதான் மனுஷனுக்கு மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் தேவை. கரெக்டா இல்லையா? எந்த உயிரினத்துக்காவது ஹாஸ்பிட்டல் இருக்குதா? வாங்க காக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு போதா? வாங்க குயில் ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு போதா? கிடையாது. ஆனா மாடு ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஏன் சொல்லுங்க? அது யாரோட சேர்ந்துச்சு? அதனால மாடு ஹாஸ்பிட்டல் இருக்கு. எந்த உயிரினத்துக்கும் ஹாஸ்பிட்டல் கிடையாது, மனுஷனுக்கு மட்டும்தான் ஹாஸ்பிட்டல். ஏன்னா அவன் இயற்கை விதியை என்ன பண்ணிட்டான்? பிரபஞ்ச விதியை மீறிட்டான். பிரபஞ்ச விதியை மீறவங்களுக்கு நோய், வறுமை, துன்பம் ஏற்பட்டே தீரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எந்த கோயிலுக்கு போய் என்ன பிறண்டாலும் சரி, மொட்டை அடிச்சிட்டாலும் சரி, யார் பிரபஞ்ச விதியை மீறுறாங்களோ அவங்களுக்கான தண்டனை பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். அது பிரபஞ்சம் கொடுக்கல, எல்லாமே இங்க சட்டம் தான். அது யாரா இருந்தாலும் சரி, குருஜி கூட நைட்டு 12 மணிக்கு சாப்பிட்டு படுத்தாருன்னா குருஜிக்கு அதே நிலைமை தான். Yes sir no?
உங்களுக்கு எனக்கு கிடையாது, எல்லாருக்கும் அதே தான். இதுதான் செயல் விளைவு விதி. அப்போ ஒரு ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம என்ன பண்ணணும், இது என்ன எஃபெக்ட் நமக்கு கொடுக்கும்னு யோசிக்கணும். பொண்டாட்டி அவசரப்பட்டு திட்டக்கூடாது, பின்னாடி யோசிக்கணும். நைட்டு சோறு போடுறதுக்கு யாரு? உணர்ச்சி வசப்பட்டு காலையில இப்ப திட்டிட்டு போயிடுவோம், ஆனா திருப்பி நைட்டு வந்து அவ காலில் தானே விழணும். அப்போ என்ன பண்ணணும்? காலையிலேயே வாய் அடக்கமா பேசணும். இப்படி பேசினா குடும்பம் நடக்கும். நான் சொல்றது கரெக்டா தப்பா? கை தூக்குங்க. கரெக்டுன்னு சொல்ற கை தூக்குங்க. அதனால என்ன பண்ணணும்? எப்பவுமே எந்த செயல் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஆஃப்டர் எஃபெக்ட் என்ன நடக்கும்னு தெரியணும். நிறைய குடும்பம் பிரியறதுக்கு காரணம் என்ன? நம்ம கீழே இருக்கிறா, அவன் நம்மள என்ன பண்ணிடுவா, அவன் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். அதுதான் தெரியல ஆண்களுக்கு. கரெக்டா இல்லையா? ஆண் சக்தியா பெண் சக்தியா? எது சக்தி உடையவங்க யாரு? பெண் தான் சக்தி உடையவங்க, ஆண் கிடையாது. இந்த பெண்களை எல்லாத்தையும் இந்த உலகத்தை விட்டு ஒரே நாள் எடுத்துட்டீங்கன்னு வச்சீங்களேன், 2 நாள் இல்ல, ஒரே நாள் உலகம் அழிஞ்சிடும். நீங்களாம் எப்படி சாப்பிடுவீங்க சார்? நாங்க எப்படியா சாப்பிட்டுருப்போம் சார். நீங்க எப்படியும் சாப்பிட முடியாது. ஆஃப்டர் எஃபெக்ட் எல்லாத்துக்கும் ஆஃப்டர் எஃபெக்ட் நம்ம பார்க்கணும். இதுக்கு பேரு செயல் விளைவு விதின்னு பேரு.